ராதே கிருஷ்ணா. ஓம் ஸ்ரீ மகா பெரியவா சரணம். நமஸ்காரம். மகா பெரியவா மகிமையில் நடராஜன் என்பவருக்கு பெரியவா அருளிய அனுகிரகத்தை தான் இன்றைக்கி நான் உங்கள் எல்லார்கிட்டையும் ஷேர் பண்ணிக்கலான் இருக்கேன். ஒரு முறை தெய்வ வழிபாடு காரணமாக தமிழகம் வந்துட்டு சென்னையிலிருந்து மும்பைக்கு ரயிலில் போயின்னு இருந்தார் நடராஜன் தன் குடும்பத்தாரோடு. மனைவி பெயர் லக்ஷ்மி, மகன் ஸ்ரீராம். அப்போ ரயிலில் தன் பக்கத்தில் உட்கார்ந்திருந்தவாள்கிட்ட எதேச்சியாக பேசின்னு இருந்தபோது அவள்லாம் மகா பெரியவா சதாராவில் முகாமிட்டிருக்கிறார், அவரை தரிசிக்க நாங்கள் போயின்னு இருக்கோம்னு சொல்லியிருக்கா. மகா பெரியவாங்கிற வார்த்தைகளை கேட்ட உடனே நடராஜனுக்குள்ள ஏராளமான இன்ப அலைகள். சிதம்பரத்தில் தான் மாணவனாக இருந்தபோது மகா பெரியவாவை பல்லக்கில் சிதம்பரத்துலேருந்து புவனகிரிக்கு அழைச்சின்னு போகும்போது அந்த பல்லக்கோட கூடவே ஓடி அவரை தரிசனம் பண்ண சம்பவம் மனசுக்குள்ளே ஓடியது. அப்போ அந்த சமயத்தில் அவள்லாம் பெரியவான்னு சொன்ன உடனே இந்த பல்லக்கோடையே ஓடி இருக்கார். பெரியவா அப்பா அவனுக்கு அனுகிரகம் புரிஞ்சிருக்கார். அதனால் அவருக்கு மகா பெரியவாளை தரிசனம் பண்ணணும். மும்பையில் வந்து இறங்கின உடனேயே இந்த மாதிரி எண்ணம் ஓடுறது மனசுக்குள்ள, நாமும் பெரியவாளை தரிசனம் பண்ணி பல வருஷங்கள் ஆயிடுத்தே, இந்த மகானை நம்ம குடும்பத்தோட சதாராவுக்கு போய் தரிசிக்கலாமேன்னு தோன்றுறது. தன் வீட்டுக்கு வந்தவர் மனைவி லக்ஷ்மிகிட்ட இதை சொல்றார். மனைவியும் சந்தோஷமா தாராளமா போலாமேன்னு சொல்ல அந்த ஒரு வயது குழந்தையான ஸ்ரீராமியும் தூக்கிட்டு அன்னைக்கு ராத்திரியே மும்பையில ரயில் ஏறிடுறார். ரயில் சதாராவுக்கும் வந்துடுறது. அவ பாதி ராத்திரி வந்து இறங்கிடுறா அந்த ஸ்டேஷன்ல. ஸ்டேஷன்ல ஒரு கூட்டம் ஆள் யாருமே இல்லை, ஒருத்தர் ரெண்டு பேர் தான் அங்கே இறங்குறா. ஸ்டேஷனை விட்டு வெளியில வர இப்படி அகால வேளையில வந்துடுத்தே ட்ரெயின், இவ்வளோ இருட்டா இருக்கே, எப்படி மகா பெரியவா தங்கியிருக்கிற முகாமுக்கு நம்ம இங்கேருந்து எப்படி போகிறதுன்னு யோசிக்கிறார் நடராஜன். ஏன்னா மனைவி கழுத்தில் நகை போட்டுருக்கா, கையில் குழந்தை வேறு, இப்படி ஏதோ ஒரு வண்டி கிடைச்சி போனாலும் அது சேஃப்டியாக இவ்வளோ யோஜனை அவருக்கு. அப்போ அங்கே ஸ்டேஷன் வெளியே நின்றுருந்த ஒரு ஆட்டோ ரிக்ஷா டிரைவர் கிட்டக்க வந்து இவர்கிட்ட பேசுறதுக்கு வர்றார். அவரை பார்த்தாலே இவருக்கு பயமாக இருக்குது. அந்த ஆட்டோ டிரைவரை பார்த்தாலே, அவரை பார்த்தாலே ஒரு சந்தேகம், அப்படி ஒரு தோற்றம் அவரோட தோற்றம். இந்த மாதிரி குழம்பின்ற வேளையில் எங்கே போகணும் சாமின்னு ஹிந்தியில் அந்த ஆட்டோக்காரன் கேட்குறான். இவர் சொல்கிறார் உடனே, தமிழ்நாட்டில் காஞ்சிபுரத்துலேருந்துன்னு பெரியவாளை பற்றி இவரும் ஹிந்தியிலேயே சொல்கிறார். ஓ மெட்ராஸ் சாமியா, வாங்க போகலாம், இங்கேருந்து ஏழு கிலோமீட்டர் தொலைவு போகணும்னு டிரைவர் சொல்கிறார். உடனே வந்து வேற என்ன பண்ணுறது, இங்கே இருக்க தங்குறதும் சேஃப்டி கிடையாது, ஸ்டேஷன்லேயே இருக்கிறதும் சேஃப்டி இல்லை, சரி நம்ம ஆட்டோவில் போயிடுவோம், பெரியவாளை நினச்சிட்டு பெரியவாளை தரிசனம் பண்ண வந்திருக்கோம், அதனால் நம்ம கிளம்பிடுவோம்னு சொல்லிட்டு மனைவி குழந்தைய ஆட்டோவில் ஏற்றிட்டு கிளம்பிடுறான். சரின்னு போகிறா. அவள் போகிற வழியெல்லாம் ஒரே கும்மி இருட்டு, ஒரு குண்டும் குழியுமா இருக்குது ரோடெல்லாம்.
கவலைப்பட்டுட்டே போறா, நல்லபடியாக கொண்டு சேர்க்கணுமே, மகா பெரியவா தங்கியிருக்கிற இடத்துல கொண்டு போய் சேர்க்கணுமேன்னு கவலைப்பட்டுட்டே போறா. அதுக்கேற்ற மாதிரி ஆட்டோ ஒரு இடத்துல நின்று விடுறது. இவாளை இறங்க சொல்கிறார் அந்த ஆட்டோ டிரைவர். இவா பயந்து கே பயந்துட்டதுக்கு தகுந்த மாதிரியே சரின்னு இவாளும் இறங்கிடுறா. இறங்கிட்டு கையில் ஒரு டார்ச் லைட் இருக்கிறது, அதை எடுத்து அந்த ஆட்டோ டிரைவர் தன் கையில் இருந்த டார்ச் லைட்டை நடராஜன் கையில் கொடுத்து, இந்த டார்ச் லைட்டை கொஞ்சம் இந்த டயர் பக்கம் அடிங்கன்னு சொல்லி அடிக்க சொல்லி பார்த்தா அந்த டயர் பஞ்சர். அப்போ உடனே இவருக்கு பதறி போயிடுறார். ஐயோ ஸ்டெப்னி இருக்காப்பா அப்படின்னு கேட்குறார். இருக்கு சார், எல்லாம் உங்கள் அதிர்ஷ்டம்தான்னு சொல்லிட்டு நடராஜன் உதவியோட அந்த ஆட்டோவில் பத்திரப்படுத்தி இருந்த ஸ்டெப்னியை வச்சுட்டு மடமண்ணன் ட டயரை மாற்ற ஆரம்பிக்கிறார் டிரைவர். எல்லாம் மாற்றிட்டு திருப்பி ஆட்டோவை கிளப்பிட்டு அழைச்சிட்டு போகும்போது அப்போ அவர் சொல்கிறார், அந்த ஆட்டோ டிரைவர் பின்னாடி திரும்பி பார்த்து இவாளை பார்த்து சொல்கிறார், நீங்கள் ரொம்ப அதிர்ஷ்டசாலி, இப்போ நான் ஸ்டெப்னியை எடுத்து மாட்டினதை பார்த்தீங்களே, இந்த ஸ்டெப்னி ஒன்றரை மாதமாக ஆட்டோ ஒர்க் ஷாப்லேயே தூங்கிட்டு இருந்துச்சு, எடுக்கவே மறந்துட்டேன். இத்தனைக்கும் அந்த கடை வழியாக தினமும் ஏழு எட்டு வாட்டி சவாரி போவேன் வருவேன், ஆனால் ஸ்டெப்னியை எடுத்து வச்சுக்கணும்னு யோசிக்கவே இல்லை. நேற்று சாயங்காலம் எதேச்சியா அந்த கடை வழியாக போனப்போ அப்பவும் தாண்டி போயிட்டேன், என்னவோ தோணுச்சு, ரிவர்ஸ் வந்து ஸ்டெப்னியை எடுத்து வண்டியில் வச்சேன். இது மட்டும் இப்போ இல்லைன்னா நினச்சி பார்த்தா எனக்கே பயமாக இருக்குது சார்னு அந்த டிரைவர் வந்து ரொம்ப உருக்கமாக சொன்னபோது பெரியவாளை மனசார நினச்சி ரெண்டு கைகளையும் குவித்து வணங்கி அவருக்கு தன்னோட நன்றிகளை தெரிவிக்கிறார் நடராஜன். அதுக்கப்புறம் மெதுவாக அந்த ஊருக்கு வந்து சேர்ந்துடுறா. பெரியவா இருக்கிற அந்த ஊருக்கும் வந்து சேர்ந்துடுறா. இங்கே எங்கேயாவது ஹோட்டலாக பார்த்து நிறுத்துப்பா, நாங்கள் கொஞ்சம் ரெஸ்ட் எடுத்துகிட்டு அப்புறமா சுவாமிகளை தரிசிக்க போகிறோன்னு நடராஜன் சொல்கிறார். சரின்னு ஒரு ஹோட்டலில் போய் ந நிறுத்தினா அங்கே எல்லாம் ரூமே கிடைக்கல இவாளுக்கு. ரெண்டு மூணு ஹோட்டல் போய் பார்க்குறா, ரூம் கிடைக்கல. சரி நீ நேர பெரியவா தங்கியிருக்கிற அந்த முகாம்லேயே கொண்டு விட்டுரு, நாங்கள் அங்கே போய் பார்த்துக்குறோம், அங்கே போய் ரெஸ்ட் எடுத்துக்கிறோன்னு சொல்லிடுறார். ஏன்னா விடிகாத்தால் அஞ்சு மணியும் ஆயிடுத்து, இனிமேல் நான் ஹோட்டலுக்கு போகல, நேராக நாங்கள் முகாமுக்கே போயிடுறோன்னு சொல்லிட்டு அங்கே போய் இறங்கிடுறான். இறங்கி அந்த ஆட்டோக்காரருக்கு பணத்தை கொடுத்துட்டு அந்த வாசலில் வந்து பார்த்தாக்கா ஒரே இருட்டு. எந்த பக்கம் வாசக்கதவு இருக்கிறதுன்னு கூட புரியல. ஏதோ ஒரு ஜீரோ வாட்ஸ் பல்பு மாதிரி ஒரு சின்ன பல்பு மட்டும் எரிஞ்சிருந்தது. அந்த வெளிச்சத்தின் உதவியோட அந்த பிரதான வாசல் கதவை எப்படியோ கண்டுபிடிச்சு அதன் பக்கத்தில் போறார் நடராஜன். உள்ள தாழ்பால் போடப்பட்டிருக்கு போல இருக்கு. கதவை மெல்ல தட்டுறார், எந்த பதிலும் இல்லை. அப்புறம் வேகமாக தட்டுறார். இப்போ யாருன்னு உள்ளேருந்து குரல் கேட்கறது, கொஞ்சம் இருங்கோன்னு சொல்லிட்டு முப்பது வினாடிகள் போயிருக்கும். கதவு மெல்ல திறக்கிறது. யாரோ மூணு பேர் உள்பக்கம் நின்றுருப்பது நடராஜனுக்கு தெரியறது.
அங்க வெளிச்சம், சரியான வெளிச்சம் இல்லாததால அவளோட முகத்தை பார்க்க முடியல. குள்ளமான உருவத்தோடு ஒருவர் முன்ன தெரிஞ்சார். அவருக்கு ரெண்டு பக்கமும் ரெண்டு அன்பர்கள் நிற்கிறார். அந்த ரெண்டு பேர்ல ஒருத்தர் இவாளை பார்த்து, நகருங்கோ நகருங்கோ, மகா பெரிவாளுக்கு வழிவிடுங்கோ வழிவிடுங்கோன்னு கொஞ்சம் வேகமா சொன்ன உடனே தான் நடராஜனுக்கு தூக்கி வாரி போடுறது. வாசல்ல விஸ்வரூப தரிசனம் தந்து நடராஜன் குடும்பத்தை ஆசிர்வதித்து கொண்டிருப்பது காஞ்சி மகா பெரியவா. அந்த சமயத்துல நடராஜன் குடும்பத்தவரை தவிர வேற யாருமே அங்க இல்லை. பிரபு, சதாராவில் இந்த அதிகால வேளையில் எனக்கு விஸ்வரூப தரிசனம் தந்து ஆட்கொள்கிறீரே. இந்த தரிசனத்துக்காக எத்தனையோ பேர் ஏங்கி தவிக்கும் போது நான் இருக்கிற இடம் தேடி வந்து தரிசனம் தரேரே. இந்த தரிசனம் காண நான் எத்தனை கொடுத்து வச்சிருக்கணும்னு கண்கள் கலங்க அப்படி மகான் கடந்து போன திசையை பார்த்து கன்னத்துல போட்டுக்கிறாரு நடராஜன். இந்த மகானின் தரிசனத்துக்காகத்தான் இவ்வளவு தொலைவு பயணித்து வந்திருந்தாலும் அவரை நேருக்கு நேரா பார்த்த அந்த வினாடியில கையெடுத்து கும்பிடணும்னு தோணலை, விழுந்து நமஸ்கரிக்கணும்னு தோணலை. இந்த ஏக்கத்துல தன்னையே நொந்து கொண்ட நடராஜன் அப்புறம் சமாதானப்படுத்திக்கிறார். அதான் இன்னைக்கு முழுவதும் நம்ம இங்க இருக்க போறோமே, நல்ல தரிசனம் நமக்கு கிடைக்கும்னு நினைச்சிட்டு அந்த கட்டடத்துக்குள்ள நுழையிறார் மனைவியோடையும் குழந்தையோடையும். அங்க குளிச்சு முடிச்சு விபூதி பூசி சுவரோரமா ஒரு வயதான ஒரு அன்பர் உட்காண்டிருக்கார். அவர்கிட்ட போய் இங்க பல் தேய்க்க குளிக்க எங்க இடம் இருக்குன்னு கேட்கிறார். அவர் உடனே, இங்கதோ பின்பக்கம் பாருங்கோ, ஜெகஜோதியா நதி ஓடின்னு இருக்கு, பெரியவா அங்கதான் டெய்லி ஸ்நானம் பண்றா, அங்க போய் குளிச்சுட்டோ அனுஷ்டானம் எல்லாம் முடிச்சுட்டு வாங்கன்னு சொல்லி அனுப்புறார். நதியை நோக்கி புறப்பட்டு போறா வா நடராஜன் மனைவி குழந்தையோட. குளியல் அனுஷ்டானம் எல்லாம் கடகடன்னு முடிச்சுட்டு ஒரு அரை மணி நேரத்துக்குள்ள திரும்ப முகாமுக்குள்ள வந்துடுறா. அங்க வந்த உடனே இந்த ஹாலில் நம்ம எங்க நின்னுண்டா நம்மளை நம்ம பெரியவாளை நன்னா தரிசனம் பண்ண முடியும்னு அந்த ஹாலில் போய் பார்த்து எங்கே போய் நிற்கலான்னு ஒரு ஓரமாக ஒரு இடத்துல போய் நின்றுண்டு இங்கேருந்து நம்ம பார்க்கலாமா, பெரியவா தரிசனம் இங்கேருந்து கிடைக்குமான்னு ஒரு ஓரமாக நின்றுட்டு போய் பார்க்குறார். எம்பி எம்பி பார்க்குறார். ஆனால் அங்கே நிறைய பேர் ஏற்கனவே பக்தர்கள்லாம் வந்துட்டா, குளிச்சு கிழிச்சு முடிச்சு நிறைய கூட்டம் வந்துடுத்து. அதுக்குள்ளே இவர் போய் குளிச்சுட்டு வரத்துக்குள்ளேயே அங்கே நிறைய கூட்டம் வந்துடுத்து. நிறைய பக்தர்கள் பெரியவாளை சுற்றி நிறைய பேர் உட்காண்டிருக்கா. அப்போது அந்த நேரத்தில் மகா பெரியவாளுக்கு பக்கத்தில் நின்றுட்டு இருந்த ஒரு சிஷ்யன், இன்னைக்கு விடிகாத்தால மகா பெரியவா ஸ்நானம் பண்ண வெளியே போறப்ப வந்த பாம்பே நடராஜன் இந்த கூட்டத்துல இருக்காரா அப்படின்னு குரலை ஒசத்தி கேட்கிறார். நடராஜனோட மனைவி லக்ஷ்மி காதுல இது விழுந்துடுறது. ஏங்க உங்களைத்தான் பேர் சொல்லி பெரியவா கூப்பிடுறா போல இருக்கு, வாங்க வாங்கன்னு கூப்பிடுறா.
இவருக்கு அப்படியே ஆச்சரியம். மகானை எப்ப தரிசிப்போம்னு நினைச்சேனே, எந்த இடத்துல நின்னா அவரை தரிசிக்க முடியும்னு தோதான இடம் தேடினேனே, என் மனதின் ஏக்கம் அவருக்கு தெரிஞ்சுடுத்தான்னு மெய் சிலிர்த்து மகான் கிட்ட போறாய்வா. டி நடராஜன் அவர் அவரை தரிசனம் பண்ணிட்டு இருக்கும்போதே கண்கள் அப்படியே நீர் கொட்டுறது. கைகளை கூப்பி தலைக்கு மேலே உயர்த்தி அப்படியே சிவஸ்வரூபமா விளங்கக்கூடிய அந்த பரபிரம்மத்தை பரவசத்தோடு தரிசிக்கிறார். ஏற்கனவே விஸ்வரூப தரிசனத்தின் போது மகானை விழுந்து நமஸ்கரிக்கலையேங்கிற குறை அவருக்கு நினைவுக்கு வர குடும்பத்தோட விழுந்து நமஸ்காரம் பண்றா. அப்பதான் தோன்றது, மகா பெரியவாளுக்கு காணிக்கையா வழங்குறதுக்கு நாம எதுவுமே வாங்கிட்டு வரலேன்னு. அங்க வந்திருக்கிறவா எல்லாரும் பழங்கள், முந்திரி பாக்கெட், புஷ்பங்கள்னு எக்கச்சக்கமா வாங்கின்னு வந்திருக்கா. இவர் எதுவுமே வாங்கின்னு வரல. தன்னோட அறியாமையை தானே நொந்து கொண்டார். மகானோட பார்வை நடராஜன் மேல விழருது. சர்வேஸ்வரான்னு கூப்பின கைகளை விலக்கவே இல்லை நடராஜன். அப்புறம் நடராஜன் கிட்ட விசாரிக்கிறா பெரியவா, பூர்வீகம் எது, எங்க இருக்க, குடும்பத்துல எத்தனை பேர்னு எல்லாத்தையும் மகா பெரியவா விசாரிக்கிறா. அப்புறம் அங்க இருக்கிறவாளுக்கெல்லாம் ரொம்ப பொறாம, வந்த ஒரு மணி நேரத்துக்குள்ளேயே இவருக்கு அற்புதமான தரிசனம் கிடைச்சுட்டேன்னு. அப்புறம் மனசுக்கு நிறைவான தரிசனம் முடிஞ்சு பரிபூர்ண ஆசி பெற்று காத்தால ஒரு ஆறரை மணிக்கு எல்லாம் முடிஞ்சு வெளியில ஒரு சத்தமே இல்லாத ஒரு இடத்துல வந்து ஓய்வா உட்காந்துக்கிறா. நடராஜனுக்கும் மனைவி லக்ஷ்மிக்கும் அவ்வளோ ஒரு சந்தோஷம். அப்பதான் மனைவி கிட்ட கேட்கிறார் நடராஜன், எனக்கு ரொம்ப பசிக்கிறதுங்கிறார். பசி பொறுக்க முடியாதவர் நடராஜன். ஏங்க வந்த இடத்துல கூட உங்க பசியை பொறுக்க முடியாதா? மகா பெரியவா தரிசனத்துக்கு வந்த இடத்துல வயிற்று பசி கூட உங்களுக்கு ஞாபகம் இருக்கான்னு கேட்கிறா மனைவி. என்ன நீ இப்படி பேசுற? பசி வந்தாச்சுன்னா எதுலேயும் நினைப்பு போகாதுன்னு நீ கேள்விப்பட்டது இல்லையா? தரிசனம் நன்னா கிடைச்சிது, இதுவரை எனக்கு பசி நினைவே வரல, இப்போ வந்துடுத்து, ராத்திரி வேற ரயில்ல சரியா தூங்கல. உடனே மனைவி லக்ஷ்மி சொல்றா, இப்போ உங்களுக்கு யார் இந்த மடத்துல சாப்பாடு வச்சிருப்பாங்க? ஆறரை மணிக்கு என்ன தயாரா இருக்கும், பேசாம கிடங்க அப்படிங்கிறா. நடராஜனால பசியை கட்டுப்படுத்தவே முடியல. அவர் என்ன பண்றார், சரி நான் வெளியில போய் எங்கேயாவது ஹோட்டல் திறந்திருக்கா, வெளியிலலாம் பார்த்துட்டு வந்தோமே, இந்த ஹோட்டல் ஏதாவது திறந்திருக்கான்னு போய் பார்த்துட்டு ஏதாவது லைட்டாக சாப்பிட்டுட்டு வரேன்னு இவர் கிளம்பி போறார். ஒரு ஹோட்டலுமே திறக்கலை. அப்போ அங்கே ஒரு மூடின ஒரு ஹோட்டல் வாசல்ல ஒருத்தர் உட்காந்து பேப்பர் படிச்சுட்டு இருந்தார். அவர்கிட்ட போய் விசாரிக்கிறார். அப்பா அவர் சொல்றார், சாமி உங்களுக்கு தெரியாதா, இது ஆவணி மாதம், இங்கே உள்ளவங்க எல்லாம் காலை வேளையில குளிச்சு முடிச்சுட்டு சுத்தபத்தமாக சிவ பூஜை செய்வாங்க. பூஜை முடிஞ்சு பிரசாதம் எடுத்துட்ட பிறகுதான் ஹோட்டலை திறக்கிறதுக்கு வருவாங்க. எப்படியும் எல்லா ஹோட்டலும் திறக்கிறதுக்கு காலையில் பத்து மணிக்கு மேலே ஆயிடும்னு விஸ்தாரமாக சொல்லிட்டு திரும்பவும் பேப்பரில் மூழ்கி போயிடுறார் அவர்.
இவருக்கா பசி காது அடைக்கிறது அப்படியே. வேற வழி என்ன பண்றது, எங்கேயும் ஹோட்டல் திறக்கல, முகாமுக்கே திரும்ப வந்துடுறார். சோர்ந்து போய் வந்த உடனே சாப்பிட்டீங்களான்னு கேட்கிறாரு. இல்லை, எந்த ஹோட்டலும் திறக்கலைங்கிறார். அப்ப அவர் சொல்றா, நீங்க இங்கிருந்து கிளம்பி போன கொஞ்ச நேரத்திலேயே ஸ்ரீகண்ட மாமா உங்களை தேடி வந்தார். உங்க பேரை சொல்லி எங்கன்னு கேட்டார். இப்பதான் வெளியில போனார், இதை வந்துருவார்னு பொத்தாம்பதுவா சொன்னேன். பசி சாப்பிட போயிருக்காருன்னு சொன்னா காலங்காத்தாலேவான்னு அவருக்கு தோணும்னு லக்ஷ்மி சொல்லிட்டு இருக்கும்போதே சிவப்பழமா ஸ்ரீகண்ட மாமா அங்க வந்து நிக்கிறார் பக்கத்துல. என்ன நடராஜா, உன்னை எங்கெல்லாம் தேடுறது, சித்தவா என் கூடன்னு கைகளை பிடிக்காத குறையா இழுக்கிறார் அவரை. எதற்கு கூப்பிடுறாருன்னு புரியல அவருக்கு. மனைவியை பார்க்கறார். சரி நீங்க போயிட்டு வாங்க, நான் ஸ்ரீராம பார்த்துட்டு இங்கே இருக்கேன்னு லக்ஷ்மி ரொம்ப அமைதியா சொல்றார். ஸ்ரீகண்ட மாமா விறுவிறுன்னு முன்னால நடக்க அவருக்கு பின்னாடி அவரோட வேகத்துக்கு ஈடு கொடுத்து நடந்தார் நடராஜன். பக்தர்கள் கூட்டத்தை எல்லாம் மெல்ல கடந்து அந்த முகாமில் இருக்கிற ஒரு சில அறைகளையும் கடந்து ஒரு அறைக்குள்ள நுழையிறார் ஸ்ரீகண்டன். நடராஜனும் அங்கே நுழையிற. அங்கே வேற யாருமே இல்லை அந்த அறையில. அங்கே உட்காந்துக்கிற பலகை ஒன்றை எடுத்து தரையில போட்டு நடராஜனை பார்த்து இதில் உட்காந்துக்கோங்கிறார். உட்கார்ந்த நடராஜனுக்கு ஒண்ணுமே புரியல. அப்புறம் ஒரு வாழை இலை ஏட்டை கொண்டு வந்து நடராஜனுக்கு முன்னால விரிச்சிட்டு அந்த இலையின் ஓரம் மடங்காமல் அவரே பிரிச்சும் வைக்கிறார். ஒரு டம்ளர்ல ஜலம் எடுத்து இலையை தானே சுத்தமும் செய்கிறார் ஸ்ரீகண்டன். நடராஜனுக்கு புரிஞ்செடுத்து தன் பசிக்கு ஏதோ தீனி கிடைக்க போகிறதுன்னு அப்படியே சந்தோஷம் சந்தோஷத்தோட ஸ்ரீகண்டனையே கவனிக்க ஆரம்பிக்கிறார். அப்பா அதே அறையில ஒரு மேடை மேல அங்க இருந்த ஒரு சின்ன பாத்திரத்தை தன்னோட இடது கையில வச்சுட்டு அதுல இருந்த அரிசி உப்புமாவை ஒரு கரண்டியால நடராஜனுக்கு முன்னால இருந்த இலையில அப்படியே சாய்க்கிறார். உப்புமா இருந்த குண்டான் இப்ப காலி. இலையில இருந்து கொதிக்க கொதிக்க ஆவி பறந்துட்டு இருந்தது. உப்புமா மேல கையே வைக்க முடியல. இலையின் ஒரு மூலையில் நாட்டு சர்க்கரையை ரெண்டு ஸ்பூன் போட்டார் ஸ்ரீகண்டன். அப்புறம் சாப்பிடு நடராஜா, நீ ரொம்ப பசியோடு இருப்ப, சர்க்கரையை தொட்டுண்டு சாப்பிடுங்கிறார். இப்பேற்பட்ட வார்த்தைகள் ஒரு தாயின் பரிவுடன் ஸ்ரீகண்டன் இந்த மாதிரி வார்த்தைகளை சொன்ன உடனே நடராஜனோட கண்கள் தன்னையே அறியாமல் அப்படியே கலங்க ஆரம்பிச்சுடுறது. உப்மாவை உருட்டி கையில எடுத்து நாட்டு சர்க்கரையை தோச்சு வாய் அருகே கொண்டு போனவர் திடீர்னு தேம்ப ஆரம்பிச்சுடுறார். முதல் பிடி உப்மா கூட இன்னும் உள்ளுக்குள்ள போகல. எப்படி மாமா என்னை இந்த காத்தால வேலையில இங்க கூட்டிட்டு வந்து பலகை போட்டு உட்காத்தி வச்சு ஒரு இலைய போட்டு சுட சுட உப்மாவை போட்டேன். என்னால் இந்த பரவசத்தை கண்ட்ரோல் பண்ண முடியல. இதுக்காகத்தான் இவ்வளோ நேரம் வெளியே போய் சுற்றி அடிச்சுட்டு உள்ளே வந்து சேர்ந்தேன். என் பசி என்னையும் என் மனைவியும் தவிர வேறு யாருக்கும் தெரியாது. உங்களோட அன்பையும் பரிவையும் பார்த்த உடனே எனக்கு இருந்த பசி மொத்தமும் பறந்து போயிடுத்து மாமா. இப்போ மனசே நிறைஞ்சிருக்குன்னு அப்படியே தழுதழுத்துக்கிறார். தழுதழுக்கிறது, நான் தழுதழுக்க சொல்றாரு நடராஜன்.
சாப்பிடு நடராஜா, முதல்ல சாப்பிட்டு முடி, பிறகு பேசலான்னு சொல்ல கடகடன்னு சாப்பிட்டு முடிக்கிறார். அதுக்கப்புறம் இலையை எடுத்து அங்கே மூலையில் இருந்த ஒரு கூடையில் போட்டுட்டு கையை கழுவின்னு வந்த நடராஜனை பார்த்து, உன்னை தனியாக கூப்பிட்டு உனக்கு மட்டும் இந்த உப்மாவை பரிமாற சொன்னது யார் தெரியுமா? தெரியாதேங்கிறார் நடராஜன். எல்லாம் அந்த பரபிரம்மம் தான் அப்படி சொல்லிட்டு மகா பெரியவா உள்ள இருக்கிற அந்த திசையை நோக்கி தன்னுடைய இரண்டு கைகளையும் நீட்டுறார் ஸ்ரீகண்டன். அப்ப அவருடைய கண்களில் ஓரத்திலேருந்தே ஒரு சில நீர்த்துளிகள் நடராஜனுக்கு தூக்கி வாரி போடுறது. என்னது, எனக்கு உப்மா போட சொன்னவர் மகா பெரியவாளா? ஆமா நடராஜா, மகா பெரியவா கிட்ட நீ பிரசாதம் வாங்கிட்டு போன உடனே என்னை கூப்பிட்டார் மகா பெரியவா. தோ வந்துட்டு போறானே நடராஜன், அவன் ரொம்ப பசியில இருக்கான், பாவம் பசி பொறுக்க மாட்டான். அவனுக்கு மட்டும் ஆகிறாப்புல ஒரு சின்ன குண்டுல அரிசி உப்புமா தயார் பண்ணிக்கோ. தயாரானவுடன் அவனை கூப்பிட்டு பெரத்தியார் யாருக்கும் தெரியாத ஒரு இடத்துல உட்காத்தி வச்சு சாப்பிட போடு. தொட்டுக்க ஒன்றும் இப்போ புதுசாக பண்ணிட்டு இருக்க வேண்டாம், நாட்டு சர்க்கரையே போதும்னு சொல்லி பெரியவா என்ன அனுப்பிச்சார் அப்படின்னு ஸ்ரீகண்டன் சொல்லி முடித்த உடனே அவரோட ரெண்டு கைகளையும் பிடிச்சிருந்தார் நடராஜன். வார்த்தைகளே வரல. அந்த கருணா சமுத்திரத்தின் கருணை உள்ளத்தை கண்டு எப்படி போற்றுவது எப்படி பாராட்டுவதுன்னு புரியாமல் அவர் இருக்கிற திசை நோக்கி கைகளை கூப்பி தொழுதார் நடராஜன். தன்னை தேடி சதாராவுக்கு வந்திருக்கிற தன் பக்தன் பசி பொறுக்க மாட்டான், அவனுக்கு இன்றைய தினம் வெளியே ஹோட்டலில் எந்த உணவும் கிடைக்காது, அதனால் அவனுக்கு நாமே உணவு போட வேண்டும். என்னே ஒரு குருநாதரின் அனுகிரகம், வாத்சல்யம், பரிவு, எப்பேற்பட்ட ஒரு அனுபவம் இல்லையா நடராஜருக்கு? நடராஜனுக்கு நேர்ந்த இந்த அனுபவத்தை எத்தனையோ நடராஜன்கள் தங்கள் வாழ்க்கையில அனுபவித்திருப்பார்கள், இன்றைக்கும் அனுபவித்துக் கொண்டிருக்கிறார்கள். இன்னைக்கும் காஞ்சிபுரத்துல அந்த மகான் குடிகொண்டிருக்கிற அதிஷ்டானத்துல மனதில் பக்தியோடும் வயிற்றில் பசியோடும் திருச்சன்னதியை வலம் வந்து கொண்டிருப்பார்கள் பக்தர்கள். ஆத்மார்த்தமான பக்தர்களுக்கு அந்த நேரம் பார்த்து யாரிடமிருந்தோ அல்லது எப்படியோ ஏதேனும் ஒரு பிரசாதம் கிடைக்கும். இதுதான் மகா பெரியவா அருள். ஒரு தாய்க்கு உண்டான பரிவை நம் மீது காட்டுபவர் குருநாதர். இதே இது மாதிரி அனுபவங்கள் நாம காஞ்சிபுரத்துக்கு போகும்போதெல்லாம் பெரியவா அதிஷ்டானத்தை இந்த மாதிரி தான் கால வேளையில வெறும் வயிற்றோடு தானே நம்ம பிரதர்ஷனம் பண்ணுவோம் இல்லையா? வேண்டிட்டு சுற்றுவோம். பதினொன்று இருபத்தொன்று ஐம்பத்தொன்று இப்படி ஒரு கணக்கு பண்ணி நம்ம சுற்றும் போது நம்மளுக்கு ஒரு சில சமயம் ஒரு வயிற்று பரட்டல் வரும். அந்த சமயத்தில் பெரியவா நாமத்தை சொல்லிகிட்டே போனாலும் அப்போ அதை முடிச்ச உடனே கரெக்டாக அங்கே யாராவது ஒரு பிரசாதம் கரெக்டாக கொடுப்பா. வயிற்ற ஒரு மாதிரி பண்ணுறதே நினச்சா அங்கே யாராவது ஒரு வாழைப்பழமாவது கொண்டு கொடுப்பா, ஏதோ ஒன்று நம்ம கையில் கொண்டு வந்து கொடுப்பா, பழம் கொண்டு கொடுப்பா, கல்கண்டு கொடுப்பா. நாம் மனசில் என்ன நினைக்கிறோமோ அதை நிறைவேற்றி வச்சிருவா பெரியவா. தன்னை தரிசிக்கணுங்கிற ஸ்ரத்தையோடு வர பக்தனுக்கு எதை கொடுக்கணும், எதை விரும்பி அவன் கேட்க வராங்கிறதையெல்லாம் கவனித்து அவனுக்கு அருள் புரியறதுல மகா பெரியவா ஒரு காமதேனு, கேட்பதையெல்லாம் கொடுப்பவர். ஹர ஹர சங்கர ஜெய ஜெய சங்கர, ஹர ஹர சங்கர ஜெய ஜெய சங்கர. ஓம் ஸ்ரீ மகாபெரிவா சரணம். நமஸ்காரம்.